வேறு லெவலில் எபிசோடு வந்துருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரில, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சண்முக ரத்னா கிட்ட விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நல்லா யோசிச்சு சொல்லுமா, ஒரு வாட்டிக்கு பல வாட்டி வித்தியாசமானவங்க யாரும் வந்தாங்களா அப்படின்னு சொல்கிறப்ப, அண்ணா ஒரு ஆட்டோ மட்டும் வந்துச்சுண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அந்த ஆட்டோவில் ஏதாவது எழுதி இருந்துச்சா, ஏதாவது யோசிச்சு சொல்லணுன்னா கண்ணை மூடிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரத்னா. அப்போன்னு பார்த்து பேசும் கடவுள் முருகனுங்கிற மாதிரி எழுதி இருந்துச்சுண்ணே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. என்னது பேசும் கடவுள் முருகனா? அப்போ நான் வித்தியாசமாக தான் எழுதியிருக்காங்க. ஸ்டிக்கர் ஒட்டுற கடைக்கு போய் விசாரித்து பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஸ்டிக்கர் ஒட்டுற கடைக்கு வந்து சண்முகமும் நம்ம முத்துப்பாண்டியும் வந்து போயிட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் வீரலட்சுமியும் நம்ம பரணியும் பைக்கில் போயிட்டு ஆட்டோ ஸ்டாண்டில் தான் நிச்சயம் வந்து விசாரித்தா கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலான்னு அவங்க ஒரு பக்கம் வந்து தீவிரமாக வந்து தேடிக்கிட்டு இருக்கிறப்ப, அண்ணா இது மாதிரி வண்டி பேரை வந்து சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம், அது இவ்வளோ நேரம் இங்கே தாம்மா வண்டி நின்றுச்சு, அங்கே நான் வண்டியில் ஒரு பர்ஸை வச்சுட்டு போயிட்டேனே, அதில் ஒரு மாதம் சம்பளம் இருக்குண்ணே, அதனால தான் நான் கேட்குறோன்னு சொல்லி பரணி வந்து சும்மா காச்சுன்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நீங்கள் விடுமா, அந்த பையன் வந்து ரொம்ப நல்ல பையன், நீ எதுக்கும் கவலைப்படாத, அவங்க பேர் வந்து சோமு, அது மட்டும் இல்லாமல் அவன் பல வருஷமாக இங்கே தான் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கான், அப்படியெல்லாம் வந்து எடுத்துடலாம் மாட்டான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. அண்ணா வீட்டு விலாசம் வந்து தெரியுமாண்ணே, இப்போ தான் சாப்பிட்றதுக்கு போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு விலாசத்தை வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. பரணி வந்து சண்முகத்துக்கு முதல்ல இந்த ஃபோன் அடித்து தகவல் சொல்லுன்னு சொன்னோன்னே, அண்ணா விலாசத்தை கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. அப்படியா, அந்த விலாசமாக, நாங்கள் வந்துடுறோன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ஒரு பக்கம் சண்முகத்தோட ஃப்ரெண்டு இருக்கார்ல, அவர் அட்ரஸ் டீட்டெயில் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாப்புல. ஆல்ரெடி வந்து வண்டி ஃபோன் நம்பர்லேருந்து எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. என்னது சண்முகம் வந்து யோசிக்கிறாங்க, பரணி சொல்கிற விலாசமும் இங்கே வந்திருக்கிற விலாசமும் மாறி மாறி இருக்கே. இல்லை சண்முகம் திடீர்னு கூட வந்து மாறி இருக்கலாம்ல வீட்டு விலாசம், அதனால் பரணி கிட்ட வந்து என்ன அட்ரஸ் சொன்னாங்களோ அதை மட்டும் போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு அவங்க நண்பன்லேருந்து எல்லாரும் சொன்னோன்னே டக்கு டக்குன்னு காரில் எடுத்துகிட்டு மாதம் அங்கே வந்து நிற்கிறாங்க. அண்ணா இந்த வண்டி தானே எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி ரத்னாலேருந்து எல்லாரும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப சண்முகம் அமைதியாக இருக்கணும், அவங்க யார் என்ன எதுன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப சரி பார்க்கலாம், அவன் தான் காரணம்னு தெரிய வரட்டும், உண்டில்லை நான் ஆக்கிடுறேன் அப்படின்னு சொல்லும்போது அங்கேருந்து நம்ம சண்முகத்துக்கு வந்து ஒரு ஐடியா வந்து கொடுக்குறாங்க. இப்போ சண்முகம் என்ன பண்ண போகிறோம், டேரெக்டாக கூப்பிட்டு வச்சு விசாரிக்க போகிறோமா, இல்லை அவங்கள பின்தொடர்ந்து ஃபாலோ பண்ண போகிறோமா? இல்லை இல்லை டேரெக்டாக வந்து கூப்பிட்டு வச்சு விசாரிக்கலாம். ஒருவேளை அவங்க போய் சொல்லிட்டா அதுக்கப்புறமேட்டுக்கு நம்மளால் கண்டுபிடிக்க முடியாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு முத்துப்பாண்டி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இல்லை அடித்து உண்மையை வந்து வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஆட்டோவில் வந்து ஏறலான் இருக்கிறப்ப சண்முகம்லேருந்து ஒத்த மொத்த குடும்பமும் வந்து அப்படியே மடக்கி பிடிச்சிடுறாங்க. எங்களுக்கு ஒரு தகவல் வந்து தேவைப்பட வேண்டியது இருக்குது, காலையில் நீ இது மாதிரி இந்த இடத்துக்கு வந்தியா அப்படின்னு சொல்லும்போது யோசிச்சு பார்க்குறாங்க அந்த இடத்துல. ஆமாண்ணே காலையில் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போனா இவன் உண்மையாக தான் பேசிக்கிட்டு இருக்கான், சரி பொய் சொல்கிற மாதிரி தெரியல, சரி உனக்கு தெரிஞ்சு இந்த ஃபோட்டோவில் இருக்கிற பொண்ணை உன் ஆட்டோவில் வந்து ஏற்றுனியா? அது எனக்கு தெரியுமான்னு கேட்டால் தெரியல, ஆனால் இந்த இடத்துக்கு வந்து போனது நான் தான். சரி எங்கே இறக்கி விட்டேன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது அவங்க ரெண்டு மூணு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போக சொன்னாங்க. ஆனால் கரெக்டாக வந்து யோசித்து பார்த்தா அது நம்ம நம்ம ஊர்லேயே ஒரு பெரியவர் இருக்கார்ல அப்படின்னு சொல்லி அவர் வேலை பார்க்குற இடத்த வந்து சொல்கிறாங்க. ஆமாம் அவர் வீட்டில் தான் கொண்டு வந்து விட்டேன் அப்படின்னு சொல்லும்போது என்னடா உண்மையாக தான் சொல்கிறியான்னு சொல்லி நம்ம முத்துப்பாண்டி வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆமாண்ணே, நான் எதுக்குண்ணே உங்ககிட்டலாம் வந்து பொய் சொல்ல போகிறேன்? அது மட்டும் இல்லாமல் நான் எதுக்குண்ணா பொய் சொல்ல போகிறேன்? உண்மையாகவே வந்து விசாரித்து பார்த்தீங்களா என்னை பற்றி? நான் பத்து பைசா எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட நான் யார்கிட்டையும் கை நீட்டவும் மாட்டேன். அதே மாதிரி என் வண்டியில் யாரும் ஜாமானை வந்து விட்டுட்டு போனால் கூட அந்த பொருளுக்கு நான் ஆசையும் பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே, சரி நான் உன்னை நம்புகிறேன், இல்லைன்னு சொல்லலை, ஆனால் கண்டிப்பாக நீ எதுவும் மாற்றியெல்லாம் சொல்லலை அப்படின்னு சொல்கிறப்ப நான் என்ன மாற்றி சொல்ல போகிறேன்? உங்களுக்கு சந்தேகமாக இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நானும் வேணா கூடயே வரட்டா? இல்லை இல்லை தேவையில்ல, நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து அமுச்சு வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் சண்முகத்துக்கு என்ன பண்ணு எது பண்ணுன்னு தெரில. இப்பயே நேரடியாக வந்து களத்தில் வந்து இறங்கிடலாமா? அது பெரிய இடம் சண்முகம், பெரிய இடமா இருந்தானே சின்ன இடமா இருந்தானே, அவங்க எதுக்கு என்னோட தங்கச்சியை கூட்டிகிட்டு போகணும், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சண்முகம். இந்த காலத்தில் யாரையுமே நம்ப முடியாது சண்முகம், அது மட்டும் தெள்ள தெளிவாக இருக்கலாம். ஆனால் என்ன காரணம், ஒரு வேளை போட்டியில் எதுவும் ஜெயிக்கணுங்கிறதுக்காக நம்ம தங்கச்சியை வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்களோ அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரும் யோசிக்கிறாங்க. என்ன போட்டி அதெல்லாம் ஒன்றும் புரியலை, வேறு ஏதோ தப்பு நடந்திருக்கு, சரி தெரியாமல் நடந்திருக்கோம், நம்ம போய் என் தங்கச்சியை கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது முதல்ல உன் தங்கச்சி அங்கே தான் இருக்காளா இல்லையான்னு பார்க்கணும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது சரி இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப பெரிய இடம் சண்முகம், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் அங்கே போனால் கூட என்னையே வந்து தடுத்து நிப்பாட்டுற அளவுக்கு அவங்கக்கிட்ட செல்வாக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம நேரடியாக வந்து களத்தில் இறங்கினாலாம் வேலைக்கே ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னல்ல சொல்கிற, அவங்கக்கிட்ட செல்வாக்கு இருக்குன்னா என்கிட்ட நான் கும்பிட்ற அந்த முருகனையே வந்து எனக்கு பக்கபலமாக நிற்பாங்க, அது எல்லாம் ஓகே தான். அதுக்குன்னு நம்ம மாறு வேஷத்தில் தான் வந்து போகணும். போய் எப்படி இருந்தாலும் அங்கே தான் நம்ம தங்கச்சி இருக்காளான்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம தான் கூட்டிகிட்டு வந்திருக்கோன்னு தெரியாமையே கூட்டிகிட்டு வந்துட்டோன்னு வச்சுக்கிங்க, உனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நமக்கும் பின்னாடி அவங்களால எந்த பிரச்சனையும் வராது. அப்படியே தெரிஞ்சிச்சுன்னா அதை அடுத்தது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப இதெல்லாம் வந்து மூக்கை சுற்றி வந்து வேலையை முடிக்கிறது அதெல்லாம் எனக்கு செட் ஆகாது. நான் அதிரடியாக வந்து நான் யாருன்னு காட்டுறேன், உண்மைன்னு தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் என் தங்கச்சி இருக்கிற இடம் தெரிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு அமைதியாலாம் என்னால் நின்றுட்டு இருக்கலாம் முடியாது, நான் களத்தில் இறங்குறேன்னு சொல்லிட்டு சண்முகம் வந்து கோவப்படுறப்ப பரணியும் நம்ம வீரலட்சுமி ரத்னா எல்லாரும் தடுக்கிறாங்க. அண்ணன் முத்துப்பாண்டி சொல்கிறது தான் கரெக்டு. உன்னை தடுத்து நிப்பாட்டுறதுக்கு அங்கே எத்தனை பேர் இருப்பாங்க. எல்லாம் வந்து நீ யோசிச்சுக்கிட்டே இருந்தனா பின்னாடி செல்லக்கனிக்கு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவ? முத்துப்பாண்டி சொல்கிறத கேளு, மாறு வேஷத்தில் தான் போய் ஆகணும். ஏலே அங்கே என்ன வேஷம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு மாறு வேஷத்துக்கு உள்ளே போய் நீங்கள் சொல்கிற காரியத்தெல்லாம் நடத்தி முடிக்க முடியுமா? அது என்னமோ கஷ்டம்தான். ஆனால் செல்லக்கனி அங்கே இருக்காளான்னு தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா அந்த வீட்லேயே இல்லைன்னு வச்சுக்கிங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம சந்தேகப்படுறது அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க கிட்ட நம்ம அவ்வளோ சீக்கிரம் வரமாட்டோம்னு அவங்க நம்பிக்கையில் இருப்பாங்க, அசால்ட்டாக இருப்பாங்க. ஒருவேளை வேற ஒரு இடத்துல செல்லக்கனியை வச்சுருந்தாங்கன்னா நம்மளால் அவங்களுக்கு இருக்கிற சொத்துக்கு எங்கே கொண்டு போய் தேடுவோம் அப்படின்னு சொல்கிறப்ப இப்போ தான் நீங்கள் கரெக்டான இதை சொல்லியிருக்கீங்க அப்படின்னு நம்ம சண்முகம் வந்து ஒத்துக்கிறாங்க. சரி இப்போ என்ன பண்ணலாம்? முதல்ல தனித்தனியாக வந்து பிரிஞ்சு நின்று செயல்பட்டால் மட்டும்தான் அவங்களெல்லாம் தோக்கடிக்க முடியும். அது மட்டும் பொறுமையாக இருக்கணும் சண்முகம். அவசரப்பட்டு கோவப்படுறதுனால எந்த விதத்துலையும் பிரயோஜனம் இல்லை. அங்கே என் தங்கச்சி வந்து எப்படி இருக்கானே தெரியாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். பொறுமையாக நிதானமாக என்னால் இருக்க முடியலையே அப்படின்னு சொல்லும்போது, அம்மாடி நான் வரேம்மா, உன் அண்ணன் நான் வந்துட்டேம்மா அப்படின்னு சொல்லி மனசில் வந்து நினைக்கிறப்ப டக்குன்னு இங்கே செல்லக்கனி வந்து, அண்ணன் நீ வரப்போறியாண்ணே, எனக்காக நீ வரப்போறியா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணே அப்படின்னு சண்முகத்துக்கு எல்லாமே வந்து தெரிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் சண்முகம் இங்கே வந்துடுவான் அப்படின்னு நம்ம சூடாமணி வந்து சொல்லிடுறாங்க. சரிம்மா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து, ஏலே எதுக்காகல அவங்க கூட்டிகிட்டு போயிருப்பாங்க, அது எதுக்காக வேணாலும் இருக்கட்டும், ஆனால் என் தங்கச்சி இன்னும் ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே என் வீட்டில் வந்து இருக்கணும், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, நிச்சயம் நம்ம போடுற திட்டம் நம்ம வீட்டில் இருக்கிற ஆளுங்களுக்கு கூட யாருக்கும் தெரியக்கூடாது. ஏன்னா எங்கே வேணால் எப்படி வேணாலும் தப்பு நடந்திருக்கலான்னு நம்ம சண்முகம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.